சர்வதேச சிலம்பம் போட்டியில் வெற்றி பெற்று கோப்பை மற்றும் 39 பதக்கங்களுடன் தமிழகம் திரும்பிய வீரர் வீராங்கனைகள் திருச்சி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை சர்வதேச அளவிலான பாரம்பரிய சிலம்ப போர்க்கலை கலாச்சார போட்டிகள் நடைபெற்றது. India, Malaysia, Sri Lanka, Singapore, Qatar, அரபு நாடுகள் உட்பட 6 நாடுகளை சேர்ந்த 350 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் தமிழகத்தை சேர்ந்த 36 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். நடைபெற்ற போட்டிகளில் தமிழகத்தை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் வெற்றி பெற்று கோப்பை மற்றும் 16 தங்கம், 13 வெள்ளி, 10 வெண்கலம் என 39 பதக்கங்களை வென்று சர்வதேச அளவில் அதிக புள்ளிகளை பெற்று சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்து உள்ளனர். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தனர். அவர்களை குடும்பத்தினர் பொன்னாடை அணிவித்து உற்சாகமாக வரவேற்றனர்.
கடந்த 21 டு 25 5 நாட்கள் மலேசிய கோலாலம்பூர் தலைநகரில் பாரம்பரிய சிலம்ப போர்க்கலை கலாச்சார போட்டி நடைபெற்றது. அதில் 6 நாடுகள் கலந்து கொண்டார்கள். India, Malaysia, Sri Lanka, Singapore, Qatar and அரபு நாடுகள். இந்த 6 நாடுகள் கலந்து கொண்டார்கள். நமது தஞ்சை மாவட்டத்திலிருந்தும் சுற்றுவட்டார மாவட்டங்களிலிருந்தும் நமது மாணவர்கள் 36 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் 30 மாணவர்கள் வெற்றி பெற்றார்கள். நமது டோட்டல் சாம்பியன்ஷிப்பை நம்ம இந்தியா சார்பாக வென்றிருக்கிறோம்.
தமிழ்நாடு தஞ்சாவூர் வந்திருக்கோம்.
3 வித போட்டிகள் அங்கே நடைபெற்றது. தனித்திறமை போட்டி, குத்துவரிசை போட்டி, குழு போட்டி ஆகிய போட்டிகளிலும் மூன்றிலும் அதிக புள்ளிகளை நமது மாணவர்கள் எடுத்து முதலிடத்தை நமது நாட்டிற்கும் நமது மாநிலத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார்கள் என்பதை உங்கள் முன்னே தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் இங்கேருந்து போனது?
இங்கே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட உதவிகள் கேட்டிருந்தோம். அது வந்து சுற்றுலாத்துறை மற்றும் கலை பண்பாட்டுத்துறைகளில் இருந்து கேட்டிருந்தோம். அது மாதிரி இப்போதைக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இனிமேலுக்காவது எல்லாருக்கும் கிடைக்கணும், நமது முதல்வர் செய்வார்கள் என்று நம்புகிறோம். நிறையா செய்கிறாங்க ஸ்போர்ட்ஸுக்கு. நம்ம டிப்டி சிஎம்மும் செய்கிறாங்க, சிஎம்மும் செய்கிறாங்க. அதனால் இந்த வெற்றிக்கு பிறகு சிலம்பத்திற்கு ஒரு புதிய பொலிவு இன்னும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே புதிய பொலிவை கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
மலேசியா சிலம்பம் போட்டிக்கு போனோம். எல்லாருமே ஃபஸ்ட் அடிச்சிட்டோம்.
எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
அதில் கலந்துக்கிட்டவங்க 330 பீப்புள்ஸ். நாங்கள் 36 போனோம்.
நீ எத்தனை மெடல்?
என்ன மாதிரியான விளையாட்டுலாம் நடந்துச்சு? எத்தனை அடிச்சாங்க? எல்லாம் இடம் பெற்றிருக்காங்க?
சிலம்பம் மட்டும்தான்.
என்னென்ன ப்ரைஸ்லாம் வாங்கினீங்க?
ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு தான் நான். மூணுத்துலேயுமே ஃபஸ்ட்டு.
எத்தனை மெடல்?
ஃபஸ்ட்டு ஒன்று தனித்திறனில் ஃபஸ்ட்டு, குத்து வரிசையிலையும் ஃபஸ்ட்டு, குரூப் ஈவெண்ட்லேயும் ஃபஸ்ட்டு.
ம்.
வணக்கம், என்னோட பேர் வந்து அனுஸ்ரீ. நான் வந்து மோகன் மாஸ்டர்கிட்ட வந்து 10 இயர்ஸாக வந்து சிலம்பம் கற்றுட்ருக்கேன். இப்போ வந்து நாங்கள் மலேசியா மீட்டுக்கு போனோம். சிக்ஸ் கண்ட்ரிஸோட வந்துட்டு நாங்கள் இது பண்ணோம். எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் கண்டிப்பாக போயிருக்கோன்னா அதுக்கு வந்து மாஸ்டரும் கிராண்ட் மாஸ்டரும் தான் கண்டிப்பாக காரணம். அதனால அவங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அங்கே நிறைய டஃப் காம்படிஷன்ஸ் இருந்துச்சு. பட் எங்களோட ப்ராக்டிஸ்னால நாங்கள் எல்லாருமே வந்துட்டு மோஸ்ட்லி எல்லோரும் ஃபஸ்ட் ப்ளேஸ் தான் அடித்தோம். Thank you. நான் 3 மெடல் அடித்தேன். சிங்கிள் ஸ்டிக்கில் ஃபஸ்ட் ப்ளேஸ், குரூப் ஈவெண்ட்டில் ஃபஸ்ட் ப்ளேஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு குத்து வரிசையிலையும் ஃபஸ்ட் ப்ளேஸ்.
என்னுடைய குருவாகிய சுபாஷ் சந்திர போஸ் அவங்க தலைமையில் என்னுடைய மாணவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த 5-6 மாவட்டத்துலேருந்து இந்தியா சார்பாக தமிழகத்துலேருந்து இங்கேருந்து கிளம்பி போனோம். அந்த மாதிரி போனதில் வந்து எங்களுக்கு எல்லா இடத்துலையும் வெற்றி வெற்றி தான் கிடச்சிருக்கு. எல்லாமே கடவுளோட சித்தம் தான். மற்றபடி பெற்றோருடைய ஆதரவு இருந்துச்சு. அங்கே உடைய மாஸ்டர்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பசங்க ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. ரொம்ப டஃப்பான முறையில் தான் எல்லாம் அட்டன் பண்ணாங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் விசாரிச்சிங்க. அவங்க சொன்ன பதில்கள் எல்லாமே ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. அதுலேயும் முட்டி மோதி நம்மளுடைய தமிழர்கள் வந்து அவங்க மாவட்டத்துக்கு நான் கூட்டு போன 6 மாவட்டத்துக்குமே நல்ல பெருமை சேர்த்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வெற்றிக்கு எல்லாருமே காரணம்.